குட்டி குரங்கும் பொன்னான பந்து. ஒரு பெரிய காட்டின் ஓரத்தில் அரண்மனை குடில் என்ற அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு புத்திசாலி குட்டி குரங்கு இருந்தது. அதற்கு பெயர் முன்னு. முன்னு விளையாட பிடிக்கும், கூச்சல் போட்டு பேசவே பிடிக்கும். ஒரு நாள் முன்னு காட்டுக்குள்ளே சென்று விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அதை பார்த்த ஒரு சின்ன மாயா பறவை ஒரு பொன்னான பந்தை முன்னுவிடம் கொடுத்து, இந்த பந்து சிறப்பு பந்து. இதை கையில் வைத்திருக்கிறவருக்கு சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஆசை மட்டுமே. முன்னு மெய்மறந்து, வாவ், சும்மா இருக்க முடியாது என்று விட்டது. அது அந்த நாளில் நான் சக்கர வண்டியில் சுத்திக்கணும் என்று ஆசைப்பட்டு நன்றாக ஒரு சின்ன சக்கர வண்டியில் சுழன்றாடியது. மறுநாள் அது தோழிகளுடன் வாழை பழம் சாப்பிடும்போது எல்லாரும் ஒரு பஞ்சு போல மென்மையான பழம் பற்றி பேசினார்கள். உடனே முன்னு, இன்று என் ஆசை உலகத்தில் சாப்பிட்ட பழம் எல்லாம் என் முன்னால் வரணும் என்று ஆசைப்பட்டுவிட்டது. சட்டென்று பழங்கள் எல்லாம் பந்தையால் முன்னுவிடம் வந்து விட்டன. தோழிகள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசை. ஒரு நாள் பெரிய மழை, வீடு முழுக்க தண்ணீர். முன்னு ஆசைப்பட்டது, நான் ஒரு பெரிய குடில் கட்டிக்கணும். மழையிலும் முன்னு உற்சாகமாக இருந்தது. ஒரு நாள் முன்னுவின் தோழி சின்னம்மா என்ற குரங்கு, முன்னு, நீ நமக்காக ஆசைப்பட்டா நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்போம். அது முதல் நாளிலிருந்து முன்னு தினமும் ஒரு தோழிக்காக ஆசைப்படும் பழக்கம் பிடித்தது. ஒரு நாள் அது, எல்லா குட்டிகளும் ஒரு நாள் வானத்தில் பறக்கணும் என்ற ஆசை. அன்றைய நாள் காட்டிலுள்ள அனைத்து குட்டி விலங்குகளும் மாயா பறவை போல சிறு இறக்கைகளுடன் வானத்தில் பறந்தனர். அதை பார்த்த மாயா பறவை வந்து கொண்டு சொன்னது, முன்னு, நீ உன் ஆசையை எல்லோருக்காக பயன்படுத்துகிறாய். அதனால்தான் பந்தின் சக்தி மேலும் பலம் பெறும். இப்போ நீ ஒரு நாளில் 3 ஆசைகள் கேட்கலாம். முன்னு மற்றவர்களுக்காக நினைப்பது தான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த நாள் முதல் முன்னுவின் ஆசை என்பது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.